Hi, happy Diwali. இன்னைக்கு வந்து தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் என்னன்னா, நான் ரீல்ஸ் பண்ணலாம் போயிட்டு மொட்டை மாடியில் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. அதனால ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு, தலையெல்லாம் ரொம்ப ஈரமாயிடுச்சு. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த வீட்டில் என்ன ஸ்பெஷல் தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த வாட்டி என்னன்னா, எங்கள் வீட்டில் ஸ்வீட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக செஞ்சுருக்கு. கம்மியாக செஞ்சுருக்குன்னா அளவு ரொம்ப கம்மியாக செஞ்சுருக்கு, மற்றபடி யூஸ்வலாக செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா முறுக்கு. இந்த முறுக்கில் வந்து என்னோட பங்கு என்னன்னா, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த முறுக்கு வந்து நான் தான் மாவெல்லாம் பிசைஞ்சு உள்ளெல்லாம் அமுக்கி ப்ளஸ்லாம் பண்ணது. ஃபஸ்ட்டு முறுக்கு நான் பண்ணது. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா பண்ணாங்க. அப்போ நான் கேட்டேன், மாவு பிசைறதுல தான் அந்த கைப்பக்கம் வருமா, சாஃப்ட் வருமா, முறுமுறுன்னு வருமானு கேட்டேன். அப்போல்லாம் ஒன்றும் வராது, இது வந்து நாங்கள் கலக்கிற மாவில் இதுலலாம் தான் வரும், நீ கலக்கிறதுலலாம் ஒன்றும் பிசைறதுலலாம் ஒன்றும் வராதுன்னு சொல்லி அசிங்கப்படுத்தாங்க. இந்த முறுக்கு நான் சுடலை. ஆனால் இதில் வந்து ஃபஸ்ட்டு முறுக்கு மாவு பிசைஞ்சது. இதில் வந்து என்னன்னா எல்லா முறுக்குலேயும் என் கை பக்கம் ஃபுல்லாக என் கை ப பதிஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு முறுக்கு மட்டும் நான் சுட்டேன், மீதி எல்லாம் எங்கள் வீட்டில் அக்கா சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த அச்சு முறுக்கு. அச்சு முறுக்கு வந்து எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்டாக செய்வாங்க. இந்த அச்சு முறுக்கில் என்னோட பங்கு என்னன்னா ஒரு பங்கும் இல்லை. ஸோ இது எல்லாமே எங்கள் அக்கா தான் செஞ்சது அச்சு முறுக்கு ஃபுல்லாகவே. ஸோ நான் போய் பார்க்க கூட இல்லை. ஸோ அந்த அச்சு முறுக்கு ஃபுல்லாகவே எங்கள் அக்கா தான் செஞ்சது. அப்புறம் என்ன, அதிரசம். அதிரசம் அதிரசத்தில் என் பங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிரசம் ஃபுல்லாகவே நான் அமுக்கி தட்டுனதுங்க. அதை பாருங்க, ரவுண்டா ம் ரவுண்டாக வந்துருக்கு பாருங்களா. எல்லாம் என் கை பக்குவம் தட்டினது. இப்போ மட்டும் இல்லை, எல்லா தீபாவளிக்கும் நான் தான். ம் நெக்ஸ்ட் என்னன்னா, இது வந்து என்னன்னா முந்திரி கொத்து. ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஒரு சிலர் வந்து வேற வேற பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ வந்து என்னன்னா எங்க சைட்ல வந்து நாங்கள் முந்திரி கொத்து சொல்லுவோம். இது வந்து என்னன்னா இந்த முந்திரி கொத்து வந்து எங்க அம்மா செய்ய மாட்டேன்னாங்க. நான் தான் வருஷம் வருஷம் செய்யறது எதுக்கு விடுவானேன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை செய்ய சொன்னேன். இந்த முந்திரி கொத்துல என்னோட பங்கு என்னன்னா, வருஷம் வருஷம் என்ன பண்ணுவேன்னா அதே தான் பண்ணுவேன். எங்க அம்மா வந்து குக் பண்ணி எடுத்து இப்படி ஊற்றுவாங்க. அதை அப்படி சுட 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 அப்படி ரவுண்ட் பிடிக்கணும், அவ்வளோதான். ஸோ இதுதான் என் பங்கு. எப்போ போகல அது ரவுண்டு மட்டும் பிடிச்சி கொடுத்தேன், அவ்வளோதான். அடுத்தது என்னோட ஃபேவரட்டுங்க. என்னோட ஃபேவரட்னா ஃபேவரட்டாக அவ்வளோ ஒரு ஃபேவரட்டாக என்ன ஃபேவரட்னா, இது வந்து என்னன்னா சுசியம். சுசியம் வந்து என்னன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எது என்னன்னா அப்படியே வாய்க்குள்ள போட்டால் அப்படி அப்படி போயிடும். அதனால எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை எடுத்துட்டு டபக் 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 அப்படி உள்ள போயிடும். எப்பவுமே இதை நிறையா. என்னோட பங்கு என்னன்னா, இதுவும் நான் உருட்டி மட்டும் வைப்பேன். ம் அதனால எடுத்து போடுவாங்க பால் மாதிரி. நான் விட்டு விட்டு ம் ம் அப்படியே விட்டு விட்டு எடுப்பேன். விட்டு எடுக்கும்போது அதை போட்டு எடுக்கும்போது வாயில போட்டுருவேன் இந்த மாதிரி. ஆனால் சூப்பராக இருக்கும். சுசியம் சுசியம்.
ம் இந்த சுசியம் எப்போ செய்வாங்கன்னா, எங்கள் அம்மா தீபாவளி காலையில் தான் செய்வாங்க. ஒன் டே முன்னாடிலாம் செஞ்சு வைக்க மாட்டாங்க, காலையில் தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் என்ன, மசாலா வடை, உளுந்த வடை தான். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா எனக்கு மசாலா வடையும் பிடிக்கும், உளுந்து வடையும் பிடிக்கும். இந்த மூணுமே எங்கள் வீட்டில் காலையில் செய்வாங்க. சுசியம், மசாலா வடை, உளுந்த வடை இது காலையில் செஞ்சுருவாங்களா. காலையில் செஞ்சு மூணு பெட்டியில் வைப்பாங்க. போகும்போது வரும்போது ம் ம் தெரியுதா நான் ஏன் வந்து வெயிட்டே கம்மி பண்ணுறது இல்லைன்னு? இப்படிலாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் எப்படி கம்மியாகும்? சாப்பிட்றதுல மட்டும் வஞ்சகமே வைக்கக்கூடாதுங்க. வாழ்க்கை எதுக்கு? சாப்பிட்றதுக்கு தான். அதை அப்படியே படக்கு படக்குன்னு போயிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்படியே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன, இட்லி, அப்புறம் மட்டன் குழம்பு வைப்பாங்க. ஸோ இப்படிதான் எங்கள் தீபாவளி போகும். ஸோ இது போக ஊர்லேருந்து முறுக்கு, காரச்சேவு, துக்கடெல்லாம் அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட். இதெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸ்ரீ வந்து இப்போதைக்கு வெயிட் குறைய மாட்டா, வெயிட்டு குறைய மாட்டா, வெயிட்டு குறையவே மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அண்ட் ஹாப்பி தீபாவளி, பாய். வரட்டா.